பயங்கர ஸ்ட்ரகிள்ஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ சொசைட்டி அந்த மாதிரி இருக்கு. ஸோ இது மாதிரி ஒரு சிங்கிள் பேரண்டாக இருந்து நம்ம வந்து குழந்தைங்களை பார்த்துக்கும் போதோ, நம்ம தனியாக நடந்து போனாலும் சரி, இல்லை கூட வந்து நம்ம பேரண்ட்ஸோட நம்ம போனாலும் சரி, சம்டைம் இந்த சொசைட்டி நம்மளை எப்படி பார்க்குதுன்றது உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு இன்ட்டு தெரியுமா?
என்ன தனியா நடந்து போனாலும் இவ எப்படி தனியா போவா, எப்படி பின்னாடி ஒருத்தன் வருவான் அந்த மாதிரி.
ம்.
அதை விட இவ எப்படி இந்த வீட்டுல எப்படி இவ்வளவு பெரிய வீட்டுல குடியிருக்கா, எவனாவது வாங்கி கொடுத்துருப்பான். இவ எப்படி இந்த காரு எவனாவது வச்சிருப்பா, இவளுக்கு எப்படி தொடர்ந்து வேலைகள், எவனாவது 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 தான். ஏன்னா நாங்க உழைக்கிறோம், நாங்க ஆடுறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் போறேன், நான் வாங்குறேன், நான் செய்யறேங்க.
கண்டிப்பா.
அந்த எவனாவது யாரு? அந்த எவனாவது யாருங்க?
இந்த எவனாவதுன்ற இந்த 4 பேர் 4 விதமா பேசுறவனுங்க தான்.
எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பொண்ணுங்களுக்கு இந்த ஸ்ட்ரகிள் இருக்கு, நிறைய பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு. அந்த எவனாவது ஒன்ன கொண்டு வந்து உள்ள சேர்த்துருவாங்க. அந்த எவனாவது அவங்களோட விருப்பமா கூட இருந்துட்டு போட்டுமே, உங்களுக்கு என்ன? ஏன் அவங்களையே நீங்க டார்கெட் பண்றீங்க? உங்களுக்கு என்ன? அது அவங்களோட விருப்பம்ங்க. எவனாவது இருந்தா என்ன, உங்களுக்கு என்ன? உங்களுக்கு எவனாவது இருக்க மாட்டாங்க, அப்ப அவங்களுக்கு எவனாவது இருக்கக்கூடாதா?
ம்.
பாவம் இல்லையா, அப்படிலாம் சொல்லக்கூடாது இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இருந்தா என்ன, அவங்களோட விருப்பம் தானே. அவங்க லைஃப் அவங்க சீரழிஞ்சாலும் அது அவங்களுடைய தலையெழுத்து, நல்லா இருந்தாலும் அது அவங்களுடைய தலையெழுத்து, அவங்களுடைய விருப்பப்படி தானே நடக்குது. நீங்க ஏன் அவங்கள கஷ்டப்படுத்துறீங்க?
சரி, இந்த 4 பேருக்கு, இந்த 4 பேர் 4 விதமா பேசுவாங்கல்ல, இந்த 4 பேருக்கு நீங்க ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னா என்னன்னு ஒரு சிம்பிளா ஒரு திருக்குறள் மாதிரி ரெண்டே வரியில சொல்லணும்.
ஆமா.
ஓகேங்களா? சிரிச்சுட்டே சொல்லுங்க, பரவாயில்ல. அப்பதான் வந்து சிரிச்சிடலாம்.
யாரு எப்படி இருந்தா உங்களுக்கு என்னங்க? அந்த 4 பேர் உங்களுக்கு என்னங்க? யாரு எப்படி இருந்தா உங்களுக்கு என்னங்க? நீங்க 4 பேர் எப்படி இருக்கீங்கன்னு மட்டும் பாருங்க. யாரு எப்படி இருந்தா உங்களுக்கு என்ன? அவங்கவுங்க விருப்பம். என்ன?
உங்க 4 பேர் வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அடுப்பு எரியுதா அதை மட்டும் பாருங்க. அடுத்தவங்க வீட்டுல வந்து எரியிற அடுப்பை வந்து எரிச்சு வயித்தெரிச்சல கொட்டிக்காதீங்க.
அது அவங்கவுங்க விருப்பம். உங்களுக்கு என்ன? அதுதான் சிம்பிள். உங்களுக்கு என்ன? அவங்க விருப்பம், உங்களுக்கு என்ன?